வணக்கம் நண்பர்களே. ரீசனிங்கில் வாட்டர் இமேஜ், அதாவது இந்த படம் இதுக்கு கீழே முன்னாடி இந்த இடத்துல வாட்டர் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் எப்படி தெரியும் அப்படிங்கிறது தான் கேள்விங்க. வாட்டர் இமேஜ் கொஸ்டின் ரீசனிங்கில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வாட்டர் இமேஜில் மேல் உள்ளது கீழும் கீழ் உள்ளது மேலும் தெரியும். அப்போது இந்த மேல் பகுதி கீழே இருக்கும், இப்படி இருக்கணும். அப்போது இந்த மாதிரி எந்த படங்கள்லாம் இருக்குன்னா இது இருக்குது, அடுத்ததாக இது இருக்குது, இந்த ரெண்டும் தான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் கிடையாது. ரைட். ரெண்டாவது, இந்த மேலே உள்ள இந்த முக்கோணம் கீழே வரணும், கீழே வரணும். அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கோணம் இருக்கு இல்லையா, இந்த முக்கோணம் மேலே உள்ளதே போல் கோடு இருக்கணும். அப்போ இப்படி மேலிருந்து கீழே நிற்க இருக்க கோடு இந்த இடத்துல இருக்கணும். அப்போது இதில் கரெக்டாக இருக்குது, இதில் தவறாக இருக்குது. அப்போ இது கிடையாது. அடுத்து கீழே உள்ள கோடு, அதில் கீழே இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, இது மேலே இருக்கணும், இது மேலே இருக்கணும், இதில் கரெக்டாக இருக்குது. அப்போது option A is the correct answer. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக கரெக்டாக செய்ய முடியும். Thank you friends.